பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை கொண்டாடி மகிழ்ந்த சர்வதேச யோகா தின விழா. கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் பல்வேறு வகையான சமுதாய பணிகளை தொடர்ந்து பல ஆண்டுகளாக செய்து வருகின்றனர். அதன் ஒரு தொடர்ச்சியாக சர்வதேச யோகா தின விழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. கோவை மாநகராட்சி உப்பிலிப்பாளையம் அரசு நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்ற இவ்விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் கருணாகரன் தலைமை தாங்கினார். பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எம். கௌரி சங்கர் வரவேற்புரையாற்றினார். இவ்விழாவின் சிறப்பு விருந்தினராக கோவை ருதம்பரா பவுண்டேஷன் ஓம்காரா தியான பீடத்தின் நிறுவனருமான சித்த ஸ்ரீ ஈசன் குருஜி கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு யோகா கலைகளையும் உடல்நல ஆரோக்கியத்தையும் பள்ளி தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறுவதற்குண்டான நல் ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழங்கி சிறப்புரையாற்றினார். பள்ளி மாணவ மாணவிகள் அனைவருக்கும் இனிப்பு மற்றும் பிஸ்கட்டுகளை சமூக சேவகர் பாலசுப்ரமணியன் வழங்கி சிறப்பித்தார். விழா ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர் பெருமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
Preview. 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 Preview.
அன்பு வணக்கம். கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் இன்று சர்வதேச இன்டர்நேஷ்னல் யோகா டேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபங்க்ஷனை வந்து இங்கே வந்து நாங்கள் வந்து கொண்டாடி இருக்கோம். இது எங்கேன்னா கோவை மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி உப்புளிபாளையம் பகுதியில் இந்த பள்ளி மாணவர்களோடு நடத்துவதில் பெருமிதம் கொள்கிறது பாரத மாதா. இந்த நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மிகச்சிறந்த அந்த பள்ளி ஆசிரியருக்கும் பள்ளி தலைமை ஆசிரியர் அன்பண்ணன் கருணாகரன் சார் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த குழந்தைகளுக்கெல்லாம் இன்றைக்கி இருக்கிற மிகப்பெரிய ஷெட்யூலில் வந்து இந்த யோகக்கலையை கற்றுத்தர்றதுக்காக, ஏன்னா இருக்கிற குழந்தைகளுக்கு ப்ரைவேட் ஸ்கூலில் கொடுக்கறது முக்கியம் இல்லை, ஏதும் மரியாதை இந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு இந்த யோகக்கலையை சொல்லித்தரோன்னு சொல்லி விடுத்த வேண்டுகோளை ஏற்று உடனே வந்து செவிசாய்த்த ருதம்பரா ஃபவுண்டேஷன் பதஞ்சலீஸ்வர சுவாமிகளுக்கும் எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சர்வதேச யோகா தினத்தையொட்டி நமது பள்ளியில் ஸ்ரீ சித்த ஸ்ரீ ஈசன் குருஜி அவர்கள் நமது மாணவர்களுக்கு எளிமையான யோகா பயிற்சிகளை அளித்ததில் மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. இது மாணவர்களுக்கு படிப்பிலும் சரி, அவர்களின் உடல் நலத்திலும் சரி, இது மிகுந்த துணை அளிக்கும் என்பதில் சிறு அளவும் ஐயமில்லை. எனவே இந்த நிகழ்வினை ஏற்படுத்தி கொடுத்த திரு பாரத மாதா ட்ரஸ்ட் கௌரி சங்கர் அவர்களையும் குருஜி அவர்களையும் எங்கள் பள்ளியின் சார்பாக வாழ்த்தி வணங்கி வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இன்று சர்வதேச யோகா தினம். இன்று நம்ம மக்கள் மத்தியில் இந்த ஆரோக்கியம் குறித்தும் பள்ளி மாணவர்களிடத்தில் ஒழுக்கம் குறித்தும் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் போயிட்டுருக்குங்க. அப்போ அதையெல்லாம் மேன்மைப்படுத்துவதற்கு இன்று 172 நாடுகள் ஒருங்கிணைந்து சர்வதேச யோகா தினத்தை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அவ்வேளையில் நம்மளுடைய உப்பிலிபாளையம், கோவை உப்பிலிபாளையம் அரசு நடுநிலைப்பள்ளி, இந்த பள்ளியில் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் மிகச்சிறந்த முறையில் இன்றைக்கி காலையில் இந்த சர்வதேச யோகா தினத்தை கொண்டாடுகின்றார்கள். இதில் பாரத மாதா அறக்கட்டளை சார்பில் இது நிறுவனர் கௌரி சங்கர் அவர்கள் இந்த நிகழ்வை முன்னெடுத்திருக்கிறார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் வழிகாட்டுதலில் மிகச்சிறந்த முறையில் இன்றைக்கி மாணவர்களுக்கெல்லாம் யோகா குறித்த விழிப்புணர்வும் அதற்கான பயிற்சியும் எளிய முறையில் வழங்கப்பட்டிருக்கு. மாணவர்களின் கல்வி திறன், நினைவூட்டல், அதாவது நம்ம ஒரு பாடத்தை படித்தாங்கன்னா அது மனப்பாடமாகறதுக்கான மன உறுதிப்பாடுகளையோடு சேர்ந்த ஒழுக்கத்தையும் இந்த யோகக்கலை தருதுங்க. அப்போ அதை சிறந்த முறையில் மாணவர்கள்கிட்ட இது கொண்டு சேர்ந்த இந்த நிகழ்வை வரவேற்கிறோம். தமிழகமெங்கும் ஒவ்வொரு இல்லங்களிலும் இந்த நிகழ்வை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு இதை நம்மளுடைய தமிழக அரசிற்கு இந்த இதன் மூலமாக நாங்கள் சொல்லிக்கிறோம். பள்ளி கல்லூரிகளில் யோகாவை மேம்படுத்துவதற்கு வாரத்தில் ஒரு நாளாவது இந்த பயிற்சியினை மாணவர்கள் செய்தார்களே ஆனால் அவர்களுடைய ஆரோக்கியமும் அவர்களுடைய ஒழுக்கமும் அவர்களுடைய நினைவு திறனும் மேம்படும் என்பது திண்ணம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பாரத மாதா நல அறக்கட்டளையின் சார்பில் இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் உலக யோகா டேயில் நான் வந்து கலந்துக்கிட்டதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி நன்றி.